மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக எஸ்தர் 7ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். அப்படியே ஆமான் மொர்தெகாய்க்கு ஆயத்தம் பண்ணின தூக்கு மரத்தில் ஆமானையே தூக்கி போட்டார்கள். அப்பொழுது ராஜாவின் உக்கிரம் தணிந்தது. என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, வேதத்திலே எஸ்தர் புத்தகத்திலே காணப்பட்ட துஷ்ட ஆமான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எதிராக எழும்பினவன், துணிகரம் கொண்டவன், இதற்கு அஞ்சாதவன். சாதாரண ஒரு காரியத்திற்காக இவனை மொர்தெகாய் வணங்கவில்லை என்கிற காரணத்திற்காக அந்த இனத்தையே அழிக்க துணிந்தவன். இவனுக்காக அங்கே அவனுடைய வீட்டண்டையிலே 50 முழ உயரமான தூக்கு மரத்தை அங்கே அவன் நிறுவியிருந்தான். எவ்வளவு சூழ்ச்சி செய்திருந்தான் அதற்காக. ஆனால் சம்பவம் எப்படி மாறுதலாக முடிந்தது என்று சொன்னால், பட்டயத்தை எடுத்தவன் பட்டயத்தாலே மடிவான் அழிந்து போவான் என்கிற கணக்கின்படியாக இவன் நியமித்த, இவன் நிறுவி வைத்திருந்த அந்த தூக்கு மரத்திலேயே இவனை தூக்கிலே போடும்படி அங்கே சம்பவம் நடந்தது, மாறுதலாய் நடந்தது. இதற்கு ஒரே காரணம், ஜனங்கள் எல்லோரும் உபவாசம் இருந்து உண்ணாமலும் குடியாமலும் உபவாசம் இருந்து ஜெபித்த அந்த உள்ளே ஜெபம் கேட்கப்பட்ட பரலோகத்தை அசைத்தது. பரலோகத்திலே ஒரு அசைவை ஏற்படுத்தியது. உன்னத தேவன் இறங்கி வந்தார்.
தன்னுடைய நாமத்தின் மேலே வைராக்கியம் வைத்திருந்த அருமையான மொர்தெகாயை காக்கும்படியாக, அவனுக்கு உதவும்படியாக இறங்கி வந்தார். காரியம் மாறுதலாய் முடிந்தது. எஸ்தர் ராணி அவர்களுக்கு ஆமானுக்கும் ராஜாவுக்கும் விருந்து வைக்கிறேன் என்று சொல்லி அவனை ராஜாவினுடைய அரண்மனையில் வரவழைத்தவள். அந்த விருந்து வேளையிலே அவனுடைய சதி திட்டத்தை அம்பலப்படுத்தினாள். என்னுடைய ஜனங்களை அழிப்பதற்காக இவன் வகை தேடுகிறான் என்கிறதான அந்த வார்த்தையை வெளிப்படுத்தி அதனாலே உக்கிரம் கொண்ட ராஜா இவன் நியமித்த, இவன் நிறுவியிருந்த அந்த தூக்கு மரத்திலேயே இவனை தூக்கிலே போடும்படியாக, இவன் வகித்திருந்த அந்த பதவியை மொர்தெகாய்க்கு கொடுக்கும்படியாக, மொர்தெகாயை நியமிக்கும்படியாக காரியம் மாறுதலாய் நடந்தது. என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, உண்மையில் எரிச்சலாய் இருக்கிறவர்கள் அவர்கள் வெட்கி இலச்சை அடைவார்கள். உன்னோடு வழக்காய் இருக்கிறவர்கள் தேடியும் காணாதிருப்பார்கள் என்கிற வார்த்தையின்படியாக, அவர்கள் இல்பொருளாவார்கள் என்கிற வார்த்தையின்படியாக காரியங்கள் நடந்ததை நாம் பார்க்கிறோம். என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, நாம் எந்த அளவிற்கு நாம் ஆண்டவரிடத்திலே பயபக்தியாய் இருக்கிறோமோ, எந்த அளவிற்கு அவரிடத்திலே நாம் வைராக்கியமாய் இருக்கிறோமோ, அந்த அளவிற்கு அவரும் நம்மை காக்கிறதிலே, நமக்கு உதவுகிறதிலே சிந்தை உள்ளவராயிருக்கிறார். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். வானத்தை பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். நமக்கு இப்போது நன்மை செய்கிறவராகத்தான் அவர் சிந்தை உள்ளவராயிருக்கிறார். என்னிடத்திலே வாஞ்சையாயிருக்கிறபடியால் நான் அவரை விடுவிப்பேன். என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் நான் அவரை உயர்ந்த அடைக்கலத்திலே ஏறி இருக்க பண்ணுவேன். என்னை நோக்கி கூப்பிடும் போது நான் அவருக்கு மறு உத்தரவு அருளச் செய்வேன். ஆபத்தில் கூட இருப்பேன், தப்பு வைப்பேன், கனப்படுத்துவேன், திருப்தியாக்குவேன் என்று சொன்ன ஆண்டவர் இன்றும் ஜீவன் உள்ளவராயிருக்கிறார். இன்னும் நம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறவராக, நமக்கு உத்தரவு அருளச் செய்கிறவராக, ஆபத்தில் உதவக்கூடியவராக இன்றும் இருக்கிறார்.
அற்ப காரியத்திற்காக சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை எரிகிற தீச்சூளையிலே எரிந்தார்கள். அங்கே அவர்களை காக்கும்படியாக ஆண்டவர் இறங்கி வந்தார். தானியேலை காக்கும்படி இறங்கி வந்தார். தேவ ஜனங்களை காக்கும்படி இறங்கி வருவார். சிறைச்சாலையிலே வகுப்புக்கு 4 சேவகர் வீதமாக பேதுருவை சுற்றிலும் 16 பேர், 16 சேவகர்கள் குழுமி இருக்கிறார்கள். அது நடுவிலே அவர் இறங்கி வந்து தம்முடைய தூதனை அனுப்பி அதன் நிமித்தமாக அவனை அத்தனை காவலையும் மீறி அவனை வெளியே கொண்டு வந்தார். அன்றைக்கு செய்தவர் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். நான் மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னவர் இன்றும் உயிரோடு இருக்கிறார். எனவே எனக்கு கேட்கிற அருமையான தேவச்சனமே, எஸ்தராணியை போல, மொர்தெகாயை போல தேவனிடத்திலே நம்பிக்கையாயிருங்கள், தேவனிடத்திலே பயபக்தியாயிருங்கள், அவரிடத்திலே வைராக்கியமாயிருங்கள். நிச்சயம் உங்கள் வேண்டுதலுக்கு செவி கொடுப்பார் என்கிறதிலே கொஞ்சம் சந்தேகம் இல்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஐயா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எப்படி அந்த துஷ்ட ஆமான் நியமித்து நிறுவியிருந்த அந்த தூக்கு மரத்திலே அவனையே தூக்கிலிடும்படி ஆண்டவரே அந்த கட்டளையை நீர் மாற்றி அமைத்தீரே அப்பா. பட்டத்தை எடுக்கிறவன் பட்டயத்தாலே மடிவான் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிற வண்ணமாக அவன் தோண்டிய குழியிலே அவனை விழுந்த ஒரு காரியத்தை நாங்கள் பார்க்கிறோமே. ஆண்டவரே, உம்மிடத்திலே எவ்வளவுக்கு எவ்வளவு வைராக்கியமாய் இருந்தார்களோ, உம்மிடத்திலே எவ்வளவுக்கு எவ்வளவு பயபக்தியாய் இருந்தார்களோ, எப்படியெல்லாம் அவர்கள் கனம் பண்ணினார்கள். என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன், என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிப்பேன் என்கிற வார்த்தையின்படியாக உம்மிடத்திலே நாங்கள் பயபக்தியாக, உம்மிடத்திலே நாங்கள் ஆண்டவரே வைராக்கியம் உள்ளவர்களாக, உமக்கடுத்த காரியங்களிலே எப்பொழுது சிந்தையை ஆண்டவரை செலுத்துகிறவர்களாய் நாங்கள் காணப்பட வேண்டுமே. கர்த்தாவே, கிருபை செய்யுங்கப்பா. தடைகளை எல்லாம் எடுத்து போடுங்கப்பா. மகிமையானவர்களை காணப்படும் கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.